அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி முப்பத்தி எட்டு, பாடல் இருநூத்தி முப்பத்தி ஆறு. ஆற்றும் தகைய அரசு அடைந்தார்க்கும் ஆயினும் வீற்று வழி அல்லால் வேண்டினும் கைகூடா, தேற்றார் சிறியர் எனல் வேண்டாம், நோற்றார்க்கு சோற்றுள்ளும் வீழும் கரி. பெரிய அரசன்தான் அவன், பல்வேறு தகுதிகளை உடையவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு கெட்ட காலம் வந்துவிட்டால் அவன் எது நினைத்தாலும் நடக்காது. ஆனால் அறிவில்லாதவர்கள் என்றும் இவர்கள் சிறியவர்கள் என்றும் கருதப்படக்கூடியவர்கள் கூட சில நேரம் அவர்களுடைய நேரம் நன்றாக இருப்பதனால் வலிமையானவர்களாக மாறிவிடுவார்கள். நல்ல தவம் செய்தவர்களுக்கு அவருடைய தவப்பயன் காரணமாக சோற்றுக்குள்ளேயே கறி கிடைக்கும் என்று சொல்லுகிற பாடல். அறிவில்லாரா அறிவில்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்வினை இருந்தால் செல்வம் சேரும், பலம் பெருகும், புகழடைவார்கள். அரசர்களே ஆனாலும் அவர்களுக்கு நேரம் சரியாக இல்லாவிட்டால் அவர்கள் எடுத்த காரியத்திலெல்லாம் தோல்வியடைந்து துன்பப்படுவார்கள் என்று காலமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது என்ற ஊழினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட மற்றொரு பாடல் இது. எல்லா செல்வங்கள் இருக்கும் சில நேரம், ஆனால் அவர்கள் வறுமையிலே வாடுவது போல மன கஷ்டத்தோடு நோய் நொடியோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எதுவுமே இல்லாமல் தரையிலே துண்டை விரித்து படுத்துக் கொண்டிருக்கிறவனுக்கு நல்ல வினை கிடைக்கிற போது, நல்ல ஊழ் இருக்கிற போது, நல்ல நேரம் இருக்கிற போது மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுவதை இந்த உலகத்திலே நாம் கண்டிருக்கிறோம். எனவே செல்வம் என்பது ஒருவனிடம் சேர்வதும் புகழ் என்பது ஒருவனிடம் சேர்வதும் அவனுடைய நேரத்தை பொறுத்தே இருக்கிறது என்று விளக்குகிற மற்றொரு பாடல். பாடலை பார்ப்போம். ஆற்றும் தகைய அரசு அடைந்தார்க்கு ஆயினும் வீற்று வழி அல்லால் வேண்டினும் கைகூடா, தேற்றார் சிறியர் எனல் வேண்டா, நோற்றார்க்கு சோற்றுள்ளும் வீழும் கரி. நன்றி, வணக்கம்.